Fengal புயல், கனமழை மற்றும் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்வதற்காக நடுவண் குழு இன்று சென்னை வருகிறது. ஃபெஞ்சல் புயல் மற்றும் கனமழையால் தமிழகத்தில் விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை கடுமையாக பாதிக்கப்பட்டன. மேலும் புதுச்சேரி மாநிலமும் கடும் பாதிப்பை சந்தித்தது. இந்நிலையில் புயல் மழை பாதிப்புகள் குறித்து ஆய்வு செய்ய நடுவண் உள்துறை இணை செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான எட்டு பேர் கொண்ட குழு இன்று மாலை சென்னை வருகிறது. நாளை மழை பாதித்த மாவட்டங்களில் நடுவண் குழு ஆய்வு மேற்கொள்ள உள்ளது. தமிழக மழை பாதிப்புகளுக்கு நடுவண் அரசு உடனே நிவாரண நிதியை விடுவிக்க வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சிகளும் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் நடுவண் குழுவினர் ஆய்வுக்கு வருவது குறிப்பிடத்தக்கது. இதேபோல புதுச்சேரியிலும் நடுவண் குழு ஆய்வு செய்கிறது. வரும் எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய இரண்டு நாட்கள் நடுவண் குழு புதுச்சேரி பகுதியில் ஆய்வு செய்கிறது.